எல்லாருக்கும் வணக்கம். நான் தாங்க உங்கள் சலீம் குரு. அதாவது kashmirஉடைய அந்த பயங்கரவாத தாக்குதல் பார்த்தீங்கன்னா, kashmir அரசாங்கம் இறந்தவருக்கு 10 லட்சமும் அதில் காயப்பட்டவர்களுக்கு 2 லட்சமும் அறிவித்திருக்கிறது. இதெல்லாம் பத்தாது, சத்தியமாக சொல்கிறேன், இதெல்லாம் பத்தாது. இன்னொரு விஷயம் என்னன்னு கேட்டிங்கன்னா, இப்போ இறந்தது பார்த்தீங்கன்னா எல்லாருமே சுட்டு கொல்லப்பட்டதெல்லாம் இந்துக்களோ இல்லை யாரோ சுட்டு கொல்லப்பட்டார்கள். ஆனால் இதுவே அந்த kashmirல இருக்கிற முஸ்லீம் யாராவது ஒருத்தவங்க இந்த மாதிரி தீவிரவாதியால சுட்டு கொன்னு இருந்தா ஐயோ ஐயோ வானத்துக்கும் பூமிக்கும் இந்த இந்தியா திருநாட்டில் இருக்கிற எல்லா ஊடகமும் ஐயோகோ ஐயோகோ ஹம்மகோ அப்படின்னு சொல்லி கத்திருப்பாங்க. இப்பே பார்த்தீங்கன்னா புலம்ப ஆரம்பிச்சிட்டாங்க. தீவிரவாத தாக்குதல், அதுக்கு வந்து யார் தாக்குதல் நடத்தினார்களோ அவர்களுக்கு கண்டனத்தை தெரிவிக்காம உடனே உள்துறை அமைச்சர் ராஜினாமா செய்ய வேண்டும். அப்புறம் இன்னும் ஒரு அது பேர் வரமாட்டேங்குது, வள்ளின்னு வருமே அது பார்த்தீங்கன்னா நம்ம இராணுவத்து மேலேயே வந்து ஒரு கேள்வி கணையத்தை எடுத்து வந்து வச்சிருக்கு. இதெல்லாம் என்ன மனுஷ ஜென்மமா இல்லை மிருக ஜென்மமா? அதாவது இதுக்கு சரியான பதிலடியா அந்த இராணுவத்தில் பணிபுரிகின்ற யாராவது அந்த சுந்தரவல்லிக்கு, தப்பா நினைக்க வேண்டாம், சுந்தரவல்லிக்கு சரியான பதிலை தரணும். அதே மாதிரி பாத்தீங்கன்னா நல்லா யோசனை பண்ணி பாருங்க. வேற எந்த ஒரு மாநிலத்திலேயாவது ஒரு இஸ்லாமியர் இறந்திருந்தா இம்மா நேரம் தமிழகத்துல பாத்தீங்கன்னா தை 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 தைன்னு குச்சிருப்பாங்க. 1 கோடி ரூபாய் வேணும்னு இருப்பாங்க, அரசு வேலை வேணும் அப்படின்னு இருப்பாங்க. பாவம் அந்த மக்கள். இறந்தவர்களுக்கு ஆழ்ந்த இரங்கலை தெரிவித்துக் கொள்கின்றேன். உங்கள் இறப்பு வந்து இந்துவாக இருந்ததனால் மட்டுமே இந்த இறப்பு என்றால் ஒட்டுமொத்த இந்துக்களும் தலைகுனிய வேண்டும் என்றதுதான் என்னுடைய கருத்து. ஏன்னா நீ இந்துவா பிறந்ததுதான் நீ இந்த மரணத்திற்கு காரணம் என்றால் ஒட்டுமொத்த இந்துக்களும் வெட்கப்பட வேண்டும், வேதனைப்பட வேண்டும், துக்கப்பட வேண்டும், துயரப்பட வேண்டும். இவ்வளவுதான், that's all. அதே மாதிரி இந்த பாகிஸ்தான் தீவிரவாதிகளே, உங்களுக்கு சரியான நேரத்தில் எனது இராணுவ வீரர்கள், என் உடன்பிறவா அண்ணன்கள் கண்டிப்பாக உங்களுக்கு தக்க பதிலடி தருவார்கள். தராம இருக்க மாட்டாங்க. இன்னும் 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 பெருசா பாகிஸ்தான் தீவிரவாதிகள் அனைவருக்குமே இருக்கின்றது. உலக நாடுகள் ஒன்றிணைந்து பாகிஸ்தான் நாட்டை தீவிரவாதிகள் நாடு என்று அறிவிப்பை அறிவிக்க வேண்டும். முக்கியமா இதுதான். இங்க பிரிவினையை வந்து இங்க, அதாவது kashmir அமைதியாக இருந்தது, இதை சீர்குலைக்கும் வகையாக இதில் அரசியல் ஆதாயம் தேடுவதற்காக ஒரு சிலவர்கள் பிணத்தின் மீது அரசியல் செய்வதை வன்மையாக கண்டிக்கின்றேன். சத்தியமா சொல்றேன், இது அந்த செய்தி ஊடகத்தெல்லாம் பார்க்க பார்க்க வெறுப்பாகுது, அவ்வளோ வெறுப்பாகுது. ஒரு டிவியில பாத்தீங்கன்னா 3 பேர் காயம், இன்னொரு டிவியில பாத்தீங்கன்னா 2 பேர் காயம், இன்னொரு டிவியில பாத்தீங்கன்னா 25 பேர் செத்துட்டாங்க, இன்னொரு நியூஸ் சேனல் வச்சா 20 பேர் செத்துட்டாங்க. ஒரு உண்மை தகவலை கூட சரியாக சேகரிக்க தெரியவில்லை இங்க இருக்கிற ஊடகத்திற்கு. காரணம் என்ன? இறந்தவன் எவனோ. ஆனா இதுவே விளையாட்டுக்கு சொல்லுங்க, உண்மையாலுமே ஒரு விஷயம் நீங்க கையில எடுத்துக்கணும். ஏதாவது ஒரு மாநிலத்துல ஏதாவது ஒரு பிரச்சனை முஸ்லீம்களுக்கு நடந்திருக்கும். இங்க பாத்தீங்கன்னா தமிழ்நாட்டுல பூகம்பம் வந்த மாதிரி, ஏதோ 8.5 அளவுல 8.34% வந்த மாதிரி தை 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 தைன்னு குதிப்பானுங்க. இது வரைக்கும் நானும் பார்த்துட்டு இருக்கேன், ஒரு கண்டன அறிக்கை கிடையாது. அதாவது இந்த அமைதி மார்க்கம் சார்ந்த நாடாக இருந்து கொண்டு அதில் தீவிரவாதத்தை வளர்த்து ஒரு இன்னுயிரை பிரித்தெடுக்க அவனுக்கு எப்படி மனம் வந்தது என்பதை தூக்கமே வரலைங்க. இந்த செய்திகளை பார்க்க பார்க்க தூக்கமே வர மாட்டேங்குது. என்ன கொடுமை இது. அதே மாதிரி சொல்றேன் பாருங்க, இங்க அரசியலுக்காக ஒரு சிலவங்க பிரிவினையை உண்டாக்கிக்கிட்டு இருக்காங்க. இந்த அரசியல் வேறு, அதை முதல் கருத்தில் கொள்ளுங்க. உங்களுக்கு பிடிக்கலையா நீங்க ஓட்டு போடாதீங்க, அவன் ஜெயிக்க போறதே கிடையாது, புரியுதுங்களா? அதை விட்டுட்டு நீங்க பிரிவினையை கொண்டு வந்து கொண்டு வந்து திணிக்கிறதும், அதை தூவி விடுறதும் பரப்பி விடுறதும் இது ஜனநாயக நாட்டிற்கு மிக பெரிய ஒரு ஆபத்தான ஒரு விஷயமாக சென்று முடியும் என்று சொல்லி விடைபெறுகின்றேன். இறந்த குடும்பத்தாருக்கு இந்த நிதி எல்லாம் பத்தாது, சத்தியமா சொல்றேன், இதெல்லாம் பத்தாது. என்னங்க கள்ளச்சாராயம் குடிச்சிட்டு சாவரவனுக்கே 10 லட்ச ரூபா தராங்க, தீவிரவாதிகளால சுட்டு கொல்லப்பட்டிருக்கா கண்ணுக்கு முன்னாடி. ஐயோ, அந்த குடும்பம் என்ன என்ன பாடுபட்டிருக்கும். அதனுடைய இழப்புக்கு kashmir அரசாங்கம் 10 லட்சம் ரூபாய் தருவதை அது பிச்சையாக கருதுகின்ற, சத்தியமா பிச்சைன்னு நினைக்கிறாத. அந்த பிச்சை காசை தராமலே விட்டுடலாம் நீங்க. kashmir அரசாங்கம் கண்டிப்பா அந்த இறந்த குடும்பத்திற்கு 1 கோடி ரூபாய் நஷ்ட ஈடு தர வேண்டும். வாழ்க பாரதம், ஜெய்ஹிந்த்.